நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னப்பா எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமேம்மா. உன் அத்தை ஃபோன் பண்ணி நீ ஏதோ பெரிய தப்பு பண்ண மாதிரி சொன்னாம்மா. எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
நான் தப்பு பண்ண மாட்டேன்ப்பா.
எனக்கு தெரியுமா. இப்படி போறேன்னு நீ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாமேம்மா. உன் பொண்ணு பொய் சொல்லிட்டு ஊர் சுத்த போறான்னு உன் அத்தை ஃபோன் பண்ணி சொன்னதும் என்னமோ ஏதோன்னு பதறி போய் ஓடி வந்தம்மா.
என்னை மன்னிச்சிருங்கப்பா.
அட என்னம்மா நீ இதுக்கு போய் மன்னிப்புலாம் கேட்டுக்கிட்டு.
இல்லப்பா, நான் உங்ககிட்ட சொல்லாதது தப்புதான்.
அது இல்லம்மா, இதுதான் விஷயம் தெரிஞ்சிருந்தா உன் அத்தைய வாய மூடிட்டுருன்னு சொல்லியிருப்பேன். நானும் கிளம்பி வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆபீஸ்ல சில விஷயங்களை என்னால மறுக்க முடியலப்பா. ஏற்கனவே கோவில் பட்டிக்காரி அது இதுன்னு கிண்டல் பண்றாங்க. டூருக்கு வரலனா இன்னும் என்ன சின்ன பிள்ளையா நீ, வீட்டுல விட மாட்டாங்களான்னு கிண்டல் பண்ணுவாங்கப்பா. அதான்
எனக்கு புரியுதுமா.
அதனாலதான்ப்பா இதெல்லாம் தவிர்க்க முடியல. என்னை தப்பா எடுத்துக்காதீங்கப்பா.
சேச்சே, நான் எப்பவும் உன்னை தப்பா எடுத்துக்க மாட்டேம்மா. ஊர்ல எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எப்படி ஊரோட ஒத்து போறோம் அந்த மாதிரிதாம்மா ஆபீஸும். சில விஷயங்களுக்கு ஒத்து தான் போயாகணும். என்னம்மா அப்படி பாக்குற? எனக்கும் கொஞ்சம் இங்கேதான் தெரியுமா.
தேங்க்ஸ்பா. சரி போலாமா?
எங்கம்மா?
வீட்டுக்குப்பா.
வீட்டுக்கா? அவங்கெல்லாம் உனக்காக காத்துட்டு இருக்காங்க, நீ என்னன்னா வீட்டுக்கு போலாங்கிற?
அப்பா.
உன் அத்தைய நான் சமாளிச்சுக்கிறேம்மா, நீ போயிட்டு வாம்மா.
இல்லப்பா.
இதை பாரும்மா, நான் ஒன்றும் நீ போகக்கூடாதுன்னு சொல்றதுக்காக வரல. அப்பா கிட்ட சொல்லாம போறமேன்னு உன் மனசு கொஞ்சம் உறுத்திட்டே இருக்கும், உன்னால நிம்மதியே இருக்க முடியாது. அதாம்மா நேர்ல வந்தேன்.
அப்பா.
ஆமாம்மா, ஆசையா கிளம்பி நிக்கிற உன்னை தடுத்து நிறுத்துற அளவுக்கு உன் அப்பா ஒண்ணு கல் நெஞ்சக்காரன் இல்லம்மா. நீ சந்தோஷமா போயிட்டு வாம்மா.
தேங்க்ஸ்பா.
அட என்னம்மா இதுக்கு போய் கண்ணெல்லாம் கலங்கிட்டு இருக்க?
நீங்க வேணான்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சேன்ப்பா.
ஏன் அப்படி நினைச்ச?
இல்ல, எப்பவுமே நீங்க என்ன தனியா வெளியே அனுப்ப மாட்டீங்கல்ல, அதான்.
அது நீ சின்ன புள்ளையா இருக்கும் போதுமா. அதுக்காக இப்பவும் அப்படிதான் இருப்பான்னு நினைச்சா எப்படி? அதுவும் இல்லாம எப்ப நீங்க என்ன நம்புங்கப்பா, உங்களை தாண்டி எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டேன்னு கையில வச்சு சத்தியம் பண்ணியும் அப்பவே முடிவு பண்ணிட்டேமா. அந்த ஆண்டவனே வந்து சொன்னாலும் உன்னை சந்தேகப்படக்கூடாதுன்னு.
அப்பா, இன்னொரு சின்ன விஷயம்.
என்னம்மா?
இல்ல, இந்த டூர்ல கலந்துக்கிற எல்லாரும் பேண்ட் சட்டை தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க.
வாங்கி போட்டுக்கம்மா.
இல்லப்பா, இது நாள் வரைக்கும் நான் பேண்ட் சட்டையெல்லாம் போட்டதில்ல. இப்பதான் முத தடவையா போட போறேன். அதான்.
இந்த பாருமா, மானத்தை மறைக்கதாம்மா ட்ரெஸ்ஸு. அசிங்கமா இல்லாத மாதிரி எந்த ட்ரெஸ்ஸை போட்டாலும் தப்பு இல்லைம்மா.
நிஜமாவாப்பா சொல்றீங்க?
அம்மாடி, போடுற ட்ரெஸ்ல என்னம்மா இருக்கு? மனசுல தாம்மா எல்லாமே இருக்கு. பேண்ட் சர்ட்டு போட்டாதான் நம்ம பெரிய ஆளுன்னு சில பொண்ணுங்க நினைச்சிட்டு இருக்காங்கம்மா. அதுதாம்மா தப்பு. இந்திரா காந்தி, அன்னை தெரசான்னு நம்ம மதிக்கிற பெரியவங்களாம் சேலை தானே கட்டியிருந்தாங்க.
கரெக்டு தான்ப்பா.
உனக்கு பிடிக்கிற எந்த ட்ரெஸ் வேணாலும் போட்டுக்கம்மா, அதுல எந்த தப்பும் இல்லை.
ரொம்ப மாறிட்டீங்கப்பா.
நீ மாறாம இருமா, அது போதும்.
அப்பா.
உன் மனச சொன்னம்மா. சரி, உன் கூட வேலை பார்க்குறவங்களாம் உனக்காக காத்துட்டு இருக்காங்க, நீ போம்மா. அப்புறம் நான் உன்னை சும்மா தான் பார்க்க வந்தேன்னு சொல்லு, இல்லைன்னா அதுக்கு ஏதாவது தப்பா நினச்சிக்க போறாங்க.
ம். சரிப்பா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாம்மா.
ம்.
வரேம்மா.
என்ன சிரிப்பு இது?
ஏன் ஏன் சிரிப்புக்கு என்ன பாஸ்?
உங்க ரெண்டு பேர் தொல்லையும் தாங்க முடியல.
என்ன பாஸ், எங்க ரெண்டு பேரை பார்த்து நீங்க பொறாமப்படுறீங்க?
வேற என்ன பண்ண சொல்ற?
பாஸ் உண்மையை சொல்லணும்னா எங்களை விட நீங்க தான் பாஸ் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க.
டேய், இந்த அல்வாலாம் இங்க வேண்டாம்.
சத்தியமா பாஸ்? ரேபான் கிளாஸ், ஓல கேப், கழுத்துல கார், பா ஹேண்ட்ஸமா இருக்கீங்க பாஸ்.
டேய் போதும்டா.
பாஸ் நீங்க நம்பலல, இப்போ ப்ரூவ் பண்ற பாருங்க. ம் ஐ வெள்ளைக்காரி. பாஸ், வெள்ளைக்காரங்க போய் சொல்ல மாட்டாங்க. அவங்கள வச்சு இந்த பஞ்சாயத்துக்கு சூப்பரான தீர்ப்பு சொல்ற பாருங்க. பாஸ், நான் சொன்ன நம்பல, இப்போ பாருங்க.
ம்.
Ma'am, one second please.
Yeah?
Compared to three of us, who is looking very smart and handsome?
Okay. This guy seems more handsome. See you. You're welcome.
Thank you ma'am.
ஏய்,
Boss, நான் சொன்னல நீங்க நம்பல, பாத்துக்கோங்க, அவங்களே சொல்லிட்டாங்க.
ஆமா, எங்க இன்னும் யாரும் ஆளே காணோம்?
பாஸ், அங்க பாருங்களேன்.
ம்.
மச்சான், ஆன்ட்டி கலக்குறாங்க.
ம் ம் அவங்களால தான் உனக்கு ஆப்பு, அதை மறந்துடாத.
ஏன் மச்சான் அவங்க என் கண்ணுக்கு மட்டும் ஸ்லோ மோஷன்ல வர மாதிரியே தெரியுது?
டைம் சரியில்லைனா உனக்கு அப்படி தான் தெரியும்.
ரொம்ப கெட்டவன்டா நீ.
ஆமாம்.
ம்.
ஹாய்.
ஹாய். எங்க சௌந்தர்யா எங்க?
என்னது?
நீங்க சௌந்தர்யா சிஸ்டர் தானே? பிளஸ் டூ தானே படிக்கிறீங்க?
ஏய், எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ம்
டேய், ஓவர்டா இது.
ஆமா, எப்படி இருக்கு?
குட்.
என்ன Vishnu, நீ சொல்லு.
பின்றீங்க. ஓல்ட் is கோல்டுன்னு சும்மா சொன்னாங்க.
அட பாவி,
சாரிங்க, தப்பா சொல்லிட்டேன்.
இதெல்லாம் நீங்கள் போடுறது உங்கள் வீட்டுக்கு தெரியுமா?
அவ்வளவுதான். எங்க வீட்டுக்காரர் என்ன உண்டலன்னு பண்ணிடுவாரு. இந்த மாதிரி ஆபீஸ் பார்ட்டிக்குன்னு வாங்கி வச்சிருக்கேன்.
ஏங்க வீட்டில் பார்த்து கேட்க மாட்டாங்களா?
Lakshmi வீட்ல அலோவ் பண்ண மாட்டாங்க, அதனால அவ என்கிட்ட கொடுத்து வச்சிருக்கான்னு சொல்வேன்.
ஓஹோ,
ஐயோ,
ஹாய்.
ஹை.
என்ன Vishnu அப்படி பாக்குற? பட்டிக்காட்டா முட்டாய் கடைய பார்த்த மாதிரி.
சூப்பரா இருக்குங்க.
என்ன Karthik, நிஜமாவே நல்லா இருக்கா?
எனக்கு ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியல. சாரி.
நல்லா இருக்குன்றியா இல்லன்றியா?
இல்லை, சில பேர் என்ன ட்ரெஸ் போட்டாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. நீயும் அப்படி தான் இருக்க, நல்லா இருக்கு. ஆனால் எனக்கு எதுவும் பெருசாக வித்தியாசம்லாம் தெரியல.
Thank you.
எங்கே ராஜியை காணோம்?
முதல் தடவை இந்த ட்ரெஸ் போடுறால, அப்படி இருக்கா இப்படி இருக்கா, ரொம்ப யோசனை, தயக்கம், கூச்சம் எல்லாம்.
ரொம்ப பண்ணிக்க வேணாம், கிளம்பி வர சொல்லு.
ஓகே ஓகே, கூப்பிடுறேன்.
ஏங்க அங்கே பாருங்க.
She is a fantasy. Sha-na-na-na-na, oh oh oh. Sweet as a harmony. Sha-na-na-na-na, oh oh. No one knows she's a mystery. Sha-na-na-na-na, oh oh oh. Fills your heart with ecstasy. Whoa, whoa, yeah, yeah.
என்ன எல்லாரும் அப்படி பாக்குறீங்க?
இந்த Dress செம்மையா இருக்கு Raji உங்களுக்கு.
அப்படியா?
Very nice.
நீ இப்படியே தினம் ஆபீஸ்க்கு வரலாமே.
ஐயோ
நிஜமாதான் Raji ரொம்ப நல்லா இருக்கு.
போலாமா?
எங்க
எங்கேயோ போறோம்னு சொன்னீங்களே.
முதல்ல சாப்பாடு, அப்புறம் பீச்.
சரி போலாம்.
ம், வா மச்சான்.
சரி வா.
ஆ
எப்படி இருக்கு?
ரொம்ப அழகா இருக்க.
நீ வாங்கி கொடுத்த Dress தானே? என்ன பாக்குற?
ம், நீ கொஞ்சம் முன்னாடி போயேன், மனசுக்குள்ளே என்னென்னமோ தோணுது. எல்லாத்தையும் சொல்லி மாட்டிக்க போகிறேன்.
என்ன தோணுது?
போன்னு சொல்கிறேன்ல.
ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாளே, அழகுக்கே இலக்கணம் எழுத அவளும் பிறந்தாளே. அவள் பழகும் விதங்களை பார்க்கையிலே பல வருட பரிச்சயம் போல் இருக்கும். எதிலும் வாஞ்சைகள் தான் இருக்கும். முதலாம் பார்வையிலே மனதை ஈர்ப்பாளே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Vishnu எங்க?
ஆ தெரியல,
நீ எங்கன்னு தேடலையா?
ஏன் தேடணும்? சரி நீ ஏன் கேட்ட?
சும்மா தான் கேட்டேன்.
ம் சரி, Lakshmi எங்க?
தெரியல.
ஏன் நீ எங்கன்னு தெரியலையா?
நல்ல அழகான சிரிப்பு. எதுக்கு சிரிக்கிற?
இல்லை, முதல் தடவையா வாயை திறந்து சொல்கிறேன்.
சாரி.
இதுக்கு எதுக்கு சாரி? நான் அழகாக சிரிக்கிறேன்னு எப்போவுமே மனசில் தான் நினப்பேன். இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லிட்டேன். கரெக்டா?
ரொம்ப தான் மனசு படிக்கிற மாதிரி தெரியுது.
நான் கரெக்டாக படிக்கிறேனா?
ஆ, நம்ம திரும்பி போயிடலாமா?
ஏன் என்னாச்சு?
இல்ல Vishnu Lakshmi எல்லாம் கூட்டிட்டு வரலாமே.
என்ன பிரச்சனை?
எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு.
நான் தான் கூட இருக்கேன்ல, அப்புறம் என்ன பயம்?
அதுதான் பயமே. இன்னைக்கே வித்தியாசமா சிரிக்கிற?
அப்படிலாம் இல்லையே, எப்பவும் போல தான் சிரிக்கிறேன். நீ வேற ஏதோ யோசிச்சுட்டு பார்க்குற, அதனால தான் அப்படி தெரியுது.
நான் இதையும் யோசிச்சுட்டு பார்க்கல.
இப்போ எதுக்கு சண்டை போடுற?
நான் எங்க சண்டை போடுறேன்?
நான் ஒன்று சொல்லட்டுமா?
வேணாம்.
சரி ஓகே.
சரி பரவாயில்ல சொல்லு. ம் சொல்லு.
இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க.
இந்த கடற்கரை, தனியாக நம்ம ரெண்டு பேர், அழகான காற்று, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்ப ஏன் என்னமோ மாதிரி பேசுற?
மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு உன்கிட்ட சொல்கிறேன், தப்பா?
ம்ஹும்.
உனக்கு இப்போ என்ன தோணுது?
அப்பா ஞாபகம் வருது. என்ன சிரிக்கிற?
இல்லை, இவ்வளோ ரொமான்டிக்கான சுச்சுவேஷன்லேயும் உனக்கு உங்கள் அப்பா தான் ஞாபகத்துக்கு வராரா?
ம்.
பயமா இருக்கா?
என்ன பயமா இருக்கா?
இல்லை, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
ம், என்ன சொல்லணும்?
பயமா இருக்கா?
ம், ஆமா.
விழுந்துருவேன்னு பயமா இருக்கா?
ம்,
அப்புறம்
விட்டுட்டு போயிருவேணும்னு பயமா இருக்கு. என்ன பாக்குற?
பிரிஞ்சிருவோமோன்னு பயந்துட்டு யாராவது சேர்றதுக்கு யோசிப்பாங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனா பயமா இருக்கு.
பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு, அதனாலதான் பயமா இருக்கு.
அப்போ பிடிச்சிருக்கு.
பின்னாடி உள்ளதை விட்டுட்டு முன்னாடி உள்ளதை மட்டும் எடுத்துக்கிற?
எனக்கு வேணுங்கிறத நான் எடுத்துக்கிறேன், அவ்வளோதான்.
ஆ, கடல்ல கால் நினைக்கலாமா?
ம், கண்டிப்பா. வா போலாம்.
ம், நான் ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல, நாங்க தனியாவே வருவோம்.
சரி வா.
என்ன பாக்குற?
ஒரு கவிதை தோணுது.
பாரா, கவிஞனா நீ?
பெரிய கவிஞெல்லாம் இல்லை, சும்மா ஒரு ஃபீலிங் தான்.
சொல்லு பாப்போம்.
அலைக்கும் அவளுக்குமாய் ஓடி பிடிக்கும் விளையாட்டு.
ம்
தோற்று போனாலும் விடாமல் தொடர்கிறது அலையின் முயற்சி.
ம்.
அவளை தொடுவது அலையின் கையில் இல்லை, அவளின் கையில்.
ஹாய்.
ஹாய். ம், பீச் போலாமா?
பீச்சா?
ஏன் இழுக்கிற?
Karthik Raji அந்த பக்கம் தான் போயிருக்காங்க.
ஓ, அதனால என்ன?
எதுக்கு தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ்?
யாருக்கு?
நமக்கு தான்.
ம்,
இல்ல இல்ல, அவங்களுக்கு தான்.
சரி, அப்போ ஸ்விம்மிங் பூல் பக்கம்.
சௌந்தர்யா அந்த பக்கம் தான் போயிருக்காங்க.
எதுக்கு தேவையில்லாம டிஸ்டர்பன்ஸ், அப்படிதானே?
ஆமாங்க, கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க.
சரி, சௌந்தர்யா யாருக்கு டிஸ்டர்பன்ஸ்?
கண்டிப்பா நமக்கு.
சரி, லான் பக்கம் போலாமா?
கௌஷிக் அங்கதான் இருக்கான், பரவாயில்லையா?
இல்லைங்க, வேணாம் வேணாம். நம்ம தனியா எந்த பக்கம் போலாமா?
ஹலோ, இப்ப நம்ம எதுக்கு தனியா போனோம்?
நம்ம எங்க தனியா போறோம், அவங்க தான் நம்மள தனியா விட்டு போறாங்க.
ஃப்ராடு.
தேங்க்ஸ்ங்க.
என்ன இன்னைக்கு உன் பாடி லாங்குவேஜே சரியில்லையே.
லொகேஷன் சேஞ்ச்ல அதான் கொஞ்சம் ஃபீலிங் ஜாஸ்தியா இருக்கு.
ஓஹோ,
ஆபீஸில் இருக்கும்போது Vishnu ஒரு அடிமை, சனி ஞாயிறு வந்தாலோ அவன் ஒரு சுதந்திர பறவை. ஏங்க கவிதை நல்லா இல்லையா?
நீ எப்ப கவிதை சொன்ன?
ம்,
ஓ, இந்த அடிமை பறவைன்னு சொன்னியே அதுவா?
என்னங்க பயங்கரமா கலாய்க்கிறீங்க?
உங்க ஊர்ல அதுக்கு பேரு கவிதையா?
உங்க ஊர்ல அதுக்கு என்ன பேரு?
வசனம்.
ஏங்க இன்னும் பயங்கரமான கவிதைலாம் வச்சிருக்கேன், உங்களுக்கு புரியணுமேன்னு சிம்பிளா சொன்னேன்.
கைவசம் நிறைய ஸ்டாக் இருக்கு போல.
ஏங்க நான் ஒரு கவிதை கிடங்குங்க.
எங்க உன்னோட பயங்கரமான கவிதையில இன்னொன்னு சொல்லு பாக்கலாம்.
ஒரு வார்த்தையில் ஒரு கவிதை எழுத சொன்னார்கள், நானும் எழுதினேன்.
சரி.
Lakshmi. இது எப்படி? இப்போ நான் தான் அவுட்டா?
உண்மையிலேயே இது பயங்கரமான கவிதை தான்.
இன்னொன்னு சொல்லிட்டா
ஆ சொல்லு சொல்லு, ரொம்ப காமெடியா இருக்கு.
காமெடியா? என் கவிதை உங்களுக்கு காமெடியா இருக்கா?
ம்,
ஃபீலிங் இல்லையா?
காமெடியும் ஒரு ஃபீலிங் தானே.
ம்,
சரி சொல்லு.
ஒண்ணும் வேணாம்.
ஏன் Vishnu?
நீங்க சிரிக்கணும்னா நான் ஜோக் சொல்றேன், கவிதைலாம் கேட்டு சிரிக்காதீங்க, கடுப்பாகுது.
சரி சரி, கடைசியா ஒரு கவிதை சொல்லு, நான் சிரிக்க மாட்டேன்.
ம்,
ப்ராமிஸ்.
அன்பே, மருத்துவர் எனக்கு சர்க்கரை வியாதி என்கிறார். உன் பேரை அடிக்கடி உச்சரிப்பதால் இருக்குமோ?
ம்,
எங்கேயோ போயிட்டனா?
இல்ல இங்கே தான் இருக்க.
இதுக்கு தான் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்.
Sorry sorry.
விடுங்க. காலேஜ் படிக்கிறப்போ பொண்ணுங்களை கரெக்ட் பண்றதுக்காக சில வித்தைகளை கத்து வச்சிருப்போம்ல, அப்படிதான் இதுவும். மொக்கையா கவிதை சொன்னா கூட பொண்ணுங்க சூப்பர்னு சொல்லுவாங்க.
சரி, வேற என்ன வித்தியெல்லாம் கையில வச்சிருக்க?
ஜோசியம் பார்க்க தெரியும்.
பாரு,
ஆமாங்க.
எங்க என் கைய பார்த்து சொல்லு பாக்கலாம்.
ம், அழகான கண்கள்,
ஹே, மூஞ்ச பார்த்து சொல்லாத, கைய பார்த்து சொல்லுப்பா.
ஒரு அப்பா ஒரு அம்மா, அப்புறம் ஒரு தொங்கு மிச உள்ள மாப்பிள்ள தான் உனக்கு கிடைப்பான்.
ம், போடா, சரியான டுபா கூடா நீ.
என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க?
ஆனாலும் எனக்கு உன்னை பிடிக்கும்.
ஏன் இப்படி?
ம், உன் கூட இருந்தா எப்பவும் சிரிச்சுட்டே இருக்கலாம். ஒரு சந்தோஷம் உன்னை சுத்தி ஓடிட்டே இருக்கும். உன்கிட்ட வந்தா உன் பக்கத்துல இருக்கவங்களுக்கும் அது தொத்திக்கும்.
அப்படியா?
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹை, உள்ளே வரலாமா?
என்ன விஷயம்?
சும்மா தான், ரூம்லாம் நல்லா இருக்கா, எதுவும் பிரச்சனை இல்லையான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஒன்றும் இல்லை, எல்லாம் ஓகே தான்.
எப்படி இருந்த நீ எப்படி மாறிட்ட? தலையில் மல்லிகைப்பூ, பெட்ஷீட் போத்துன மாதிரி துப்பட்டா, எண்ணெய் போட்டு வழிச்சி செய்வேன தலை, எல்லாம் மாறிப்போச்சு. நல்லதுதான், மாற்றம் எப்பவுமே நல்லது தான். ஆனாலும் இந்த ஸ்பீடு கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
என்ன வேணும் உங்களுக்கு?
எனக்கு என்ன வேணுங்கிறத நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நீ தான் கண்டுக்கவே மாட்டேங்கிற. ம், நல்லா வேலை செய்யணும், அதுதான் உன்கிட்ட நான் எதிர்பார்க்குறேன். ஆக்சுவலாக நான் இங்கே வந்ததே உன்னை பாராட்டிட்டு போகலான் தான். இங்கே வந்தால் நீ மாறிதான் ஆகணும், அது உனக்கு புரிஞ்சிருச்சுங்கிற சந்தோஷம்தான். வீட்டில் போய் சொல்லிட்டு டூருக்கு வந்திருக்க, ட்ரெஸ் எல்லாம் மாறி போச்சு, கார்த்தியோட கூட கடலெல்லாம் போடுற, எல்லாமே நல்ல மாற்றம் தான். இந்த மாற்றம் எல்லாத்துலேயும் வந்துருச்சுன்னா நீ வேகமாக மேலே வந்துடலாம். இங்கே பாரு Raji, வாழ்க்கைனா சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்க தான் செய்யும். நான் எப்போவுமே வின் வின் ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவேன். உனக்கு பெனிஃபிட்டாக இருக்கணும், சாரி சாரி உனக்கு உதவி பண்ணுறவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கணும், அதானே நியாயம்.
அப்புறமா பேசிக்கலாம், எனக்கு தலைவலிக்குது.
என்னை விரட்டுறதுலையே குறியா இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்போ என்னை இருன்றியா?
Lakshmi வரேன்னு சொன்னா நான் கிளம்பணும்.
அவளுக்கு தெரிய வேண்டான்னு சொல்றியா? நீ எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணுறேன்னு உனக்கு தெரியவே மாட்டேங்குது. நீ நிறைய வேஸ்ட் பண்ணுற.
எனக்கு நீங்க பேசுறது எதுவுமே புரியல.
ம், புரியலையா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறியா?
சத்தியமா எனக்கு புரியல.
ம், என்ன புரியலன்னு சொல்லு, நான் புரிய வைக்கிறேன்.
நான் இங்க ஒழுங்கா வேலை செய்ய தான் வந்திருக்கேன். என்னை வேலை செய்ய விடுங்க, அதுவே போதும். எனக்கு வேற யாரையும் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் யாரோட வழியிலும் குறுக்க வரல, யாரையும் நான் தொந்தரவு பண்ணல. என்னையும் யாரும் தொந்தரவு பண்ணாம இருந்தா அதுவே போதும்.
ம், அது நீ நடந்துக்கிற முறையில் இருக்கு. உன்னோட இமீடியட் சீனியர் நான். நான் எதிர்பார்க்குறபடி நீ நடந்துக்கிட்டேன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. உன்னை பெரிய ஆளாக்குறேன்னு தானே சொன்னேன்.
நான் பெரிய ஆள் ஆகணும்லாம் ஆசைப்படல, இப்படியே இருந்தாலே போதும்.
<laughs> ம்
எதையும் இழந்து எதையும் வாங்கணும்னு அவசியம் இல்லை.
ம் ஓகே, இதை இப்படியே விடு, இதை பற்றி பேச வேண்டாம்.
Thanks.
ஆனால் ஒன்று, Karthik உன்னை கல்யாணம் பண்ணிப்பான்னு மட்டும் நினைக்காத.
இல்ல, நாங்க ரெண்டு பேரும்.
ம், ஃப்ரெண்டுன்னு சொல்ல போறியா? உன் நட்பு கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத. என்கிட்ட மட்டும் நீ உத்தமையாக இருப்ப, Karthik கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிப்ப, அதானே?
உன்னை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும். என்கிட்ட நீ நடிக்காத. Karthik ஒன்றும் யோகியம் கிடையாது. அவனுக்கும் சூசனுக்கும் நடுவில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? அவனை நம்பி போனேன், அவ்வளோதான். அட்லீஸ்ட் என்ன நம்பினா கூட உன் கெரியராச்சும் நல்லா இருக்கும். <laughs> இவ்வளோ தூரம் வந்துட்டல, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். நீ வந்து தான் ஆகணும், மாறி தான் ஆகணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.